அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல மாசி மகத்தோட சிறப்புகள் என்ன, மாசி மகம் அன்னைக்கு கிரிவலம் போறனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் தான் நம்ம இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரியை போலவே மாசி மகமும் மிகவும் சிறப்பான நாட்களாகும். இந்த நாளில் திருத்தலங்களை கிரிவலம் வந்து வழிபட்டால் நமது பாவங்கள் விலகும். ஃபர்ஸ்ட் மாசி மகம்னா என்னன்னு பத்தி பார்ப்போம். தமிழ் மாதங்களில் சிறப்பு வாய்ந்த மாதங்களில் மாசி மாதமும் ஒன்று. இந்த மாசி மாதத்தில் வரும் பௌர்ணமி நாளில் மகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே மாசி மகம் என்று கொண்டாடப்பட்டு வருகிறது. நடப்பாண்டிற்கான மாசி மகம் வரும் 24ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை வருகிறது. வரும் பிப்ரவரி 23ஆம் தேதி மாலை 4:55 மணி முதல் வரும் 24ஆம் தேதி மாலை 6:51 மணி வரை பௌர்ணமி தேதி வருகிறது. இந்த பௌர்ணமி நன்னாளில் மகம் நட்சத்திரமானது வரும் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8:40 மணி தொடங்கி அடுத்த நாள் 24ஆம் தேதி இரவு 11 மணி வரை மகம் நட்சத்திரம் வருகிறது. அந்த நேரமே மாசி மக நேரம் ஆகும். அடுத்ததா மாசி மகத்தோட சிறப்புகள் என்னன்னு பத்தி பார்ப்போம். பொதுவாக மற்ற நன்னாட்கள் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கு மட்டும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கும். ஆனால் மாசி மகமானது அனைத்து தெய்வங்களுக்கும் மிகவும் உகந்த நாளாகும். ஆலய வழிபாடு மட்டுமின்றி பித்ருக்களுக்கான கடன்களை நிறைவேற்றுவதற்கும் முன்னோர்களை வழிபடுவதற்கும் மிகவும் சிறந்த நாளாகவும் அமைந்துள்ளது. மாசி மகம் நன்னாளில் புனித நீராடுவதற்கும் திருத்தலங்களுக்கு சென்று வழிபடவும் பரிகாரங்கள் செய்யவும் சிறப்பு வாய்ந்த நாளாகவும் அமைகிறது. அடுத்ததா மாசி மகம் அன்னைக்கு கிரிவலம் வந்து எந்த நேரத்துல போகலான்னு பத்தி பார்ப்போம். மாசி மகம் நன்னாளில் பெரும்பாலான பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். இந்த நன்னாளில் கிரிவலம் சென்றால் பாவங்கள் நீங்கி நன்மைகள் நடக்கும். கிரிவலம் செல்வதற்கு வரும் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி மாலை 5 மணி முதல் அடுத்த நாளான 24ஆம் தேதி மாலை 6:30 மணி வரை உகந்த நேரமாகும். மாசி மகம் நன்னாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிவார்கள். இதன் காரணமாக திருவண்ணாமலையில் சிவபெருமானை தரிசித்து கிரிவலம் செல்லும் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு ஏற்பாடுகளும் வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. அடுத்ததா மாசி மகம் அன்னைக்கு கிரிவலம் போறனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பத்தி பார்ப்போம். மாசி மகம் நன்னாளில் கோவில்களுக்கு சென்று வழிபடுவதால் வாழ்வில் உள்ள பிரச்சனைகள் தீரும். அதோடு கடன் பிரச்சனைகள் நீங்கி செல்வம் பெருகும், குழந்தை பேறு பாக்கியம் உண்டாகும். மாசி மகம் அன்னைக்கு கண்டிப்பா செய்ய வேண்டியவை என்னன்னு பத்தி பார்ப்போம். மாசி மகத்தன்று அனைத்து நீர்நிலைகளிலும் அமிர்தம் கலந்திருப்பதாக ஐதீகம். இதனால் கடல், புனித நதிகள் ஆகியவற்றில் இந்த நாளில் நீராடுவது சிறப்பானது. இந்த நாளில் புனித நீராடினால் தெரிந்தும் தெரியாமலும் நாம் செய்த பாவங்கள் விலகும், சுபிட்சம் பெருகும். புனித நதிகளில் நீராட முடியாதவர்கள் தங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள கோவில் குளங்களில் நீராடி இந்த பலன்களை பெற முடியும். மாசி மகத்தன்று அன்னதானம் வழங்குவது மிகவும் சிறப்பானதாகும். முடிந்தவரை 2 நபர்களுக்காவது அன்னதானம் வழங்கலாம். மனிதர்களுக்கு உணவு வழங்க முடியாவிட்டாலும் காகம், நாய், பூனை போன்றவற்றிற்கும் உணவு வழங்கலாம். முன்னோர்களுக்கு மாசி மகத்தன்று நீர்நிலைகளுக்கு அருகில் வைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் 7 தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைப்பதுடன் நமக்கும் நன்மைகளும் ஆரோக்கியமும் கிடைக்கும். வருண பகவான் சிவபெருமானை வேண்டி தன்னுடைய தோஷங்களில் இருந்து விடுபட்ட நாள் என்பதால் மாசி மகத்தன்று சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபடுவது சிறப்பானதாகும். நம்முடைய வாழ்வில் இருக்கும் பலவிதமான கஷ்டங்களும் நீங்கும். மாசி மகத்தன்று பெண்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொண்டால் கணவரின் ஆயுள் பலம் அதிகரிக்கும். மாசி மகம் மகாவிஷ்ணு அவதரித்த நாளாக கருதப்படுகிறது. இதனால் இந்த நாளில் மகாவிஷ்ணுவை துளசி இலைகளால் அர்ச்சித்து வணங்கினால் வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்றுதான் தட்சனின் மகளாக பார்வதி தேவி அவதரித்தார் என புராணங்கள் சொல்கின்றன. இதனால் இந்த நாளில் குங்குமத்தால் அம்பிகையையும் வாசனை மலர்களால் சரஸ்வதி தேவியையும் வழிபட்டால் இன்பமும் வெற்றியும் ஞானமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மாசி மகத்தன்று நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் 2 மடங்கு பலனை தரும் என்பதால் தான தர்மங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகும். இந்த நாளில் நாம் செய்யும் தர்மங்களால் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். மாசி மகத்தோட சிறப்புகளை பத்தியும் மாசி மகம் அன்னைக்கு கிரிவலம் செல்றனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பத்தி ஃபுல் டீட்டெயிலா பார்த்தோம். இந்த தகவல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.